Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7/7/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா இருக்குது. அக்ஷயா வந்து ஞாயிற்றுக்கிழமையோட ட்ரா, சரிங்களா? இதில் நமக்கு என்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. 9ஆம் நம்பர் நம்ம அழகாக வந்து நம்ம சி போர்டில் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பி போர்டில் வந்து நம்ம 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே 69 அப்படிங்கிற நம்பருமே ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நமக்கு கிடச்சிது. அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லையும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தரலாம், சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறதுல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்னென்னா 250 அப்படின்னு அடித்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 869, அதே மாதிரி 659, அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஓல்டு ரிசல்ட் வந்து 027, சரிங்களா? இதுதான் நமக்கு அடித்த நம்பரு. இதை கணக்கு வச்சு நம்ம கொண்டு வரோம். அதுவும் போக நமக்கு இந்த மாதத்தில் முதல்ல வரக்கூடிய அக்ஷயா நம்பர், சரிங்களா? இந்த மாதம் ஃபஸ்ட்டில் இதுதான் வருது, சரிங்க? இந்த மாதத்தினுடைய இப்போ தான் வருது, சரிங்களா? நமக்கு இந்த மாதத்தில் நமக்கு போன மாதம் கடைசியில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரு 027. அதுக்கப்புறம் வின் ரிசல்ட் வந்துச்சு மாதம் ஃபஸ்ட்டு. இந்த மாதத்தில் வந்து இந்த வாரத்தினுடைய கடைசி ரிசல்ட் இதுதான் 027, சரிங்களா? இதுதான் வந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் உங்களோட ஃபேவரட்டான பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது போக நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 952, 734, 065, 800, 380, 027, சரிங்களா? இதில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 0 வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. 3 ட்ராவில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி பேசிக்காக நமக்கு இன்றைய ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 869க்கு நம்ம மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன, நம்முடைய கால்குலேஷன் மெத்தடில் 865க்கு வந்த நம்பர் என்ன கிடச்சிது, நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர்கள் என்ன, அதுபோக பெண்டிங் நம்பர்லேருந்து என்ன மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு சார்ட்டு வைஸாக நமக்கு, அதாவது சார்ட்டில் என்னம்மா நம்பர்கள் நமக்கு காமிக்குது, இதையும் நம்ம பார்ப்போம். சார்ட்டு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதையும் நம்ம பார்த்தானே எடுக்க முடியும். நம்ம அண்ணன் சொன்ன நேற்று கண்டிப்பாக வந்து சி போர்டில் 9 நம்பர் வருது அப்படின்னு என்ன வரணும், 619 அப்படின்னு வரணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா 618 அப்படிங்கிற நம்பர் நம்ம பி போர்டில் டிக்ளேர் பண்ணிட்டோம். அவ அதே மாதிரி 619, அதே மாதிரி 691, 196, அதே சேம் நம்பரை தான் நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க, மாற்றி ஆடலை 196, அதே மாதிரி 619, சரிங்களா? அதே சேம் டைம் நமக்கு என்ன சொன்னோம், அதே மாதிரி 816க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது நம்ம நேற்றுடைய கணக்கில் கொடுத்துருந்தோம். அது மாதிரி 816 தான் நமக்கு கொடுத்தாங்க, சரிங்களா? நமக்கு 8ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம கணக்கில் 69ங்கிறது நமக்கு செம்மையாக கொடுத்தாங்க. 69 வாய்ப்புகள் அதிகமாசமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் நேற்று. அதே சேம் டைம் தான் ஆடினாங்க. அதே மெத்தடை தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்தி என்ன சொல்லிருக்கோம்னா, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா 651 அப்படின்னு வந்துடும். அப்படி 561 வந்துடும். அதே மாதிரி 7ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 761 வந்துடும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த இது வந்து நமக்கு A board, B board, C board தனித்தனியாக எடுத்துருக்கிறோம். அதனால் இது வந்து நம்ம இப்படி வருது. ஆனால் ஆல் போர்டுங்கும் போது அப்படி கிடையாது. ஆல் போர்டில் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுப்போம். சரிங்களா? அதை மட்டுமே தேடி கண்டுபிடிச்சி எடுப்போமே தவிர மற்றபடி இந்த மாதிரி வந்து நம்ம ஏ போர்டு இது வரப்போது, பி போர்டு வரப்போ நம்ம வந்து கால்குலேஷன் மெத்தடில் கொண்டு வந்து எடுக்க மாட்டோம். நம்ம ஆல் போர்டுங்கிறது வேறு. நீங்கள் ஆல் போர்டுங்கிறது நமக்கு வந்து உச்சபட்சமாக நமக்கு என்னென்ன நம்பர்கள் வருது நம்ம போட்டு மெயின்ட்டை போட்டு குழப்பாமல் ஸ்ட்ரைட்டாக ஆல் போர்டு மட்டும் என்ன நம்பர், ஆல் போர்டு மட்டும் வைக்கிறவங்களுக்காக, இது ஏ போர்டு சி போர்டு வைக்கிறவங்களுக்காக இது. அதுவும் ஆல் போர்டில் நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுங்க. அதுலேயும் நமக்கு A board, B board, C board எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த அசப்ஷனை முன்னே வச்சு வர வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக கொடுக்குறோம். அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன பேசிக்காக இருக்குது, அதை வச்சு நமக்கு இன்றைக்கி என்ன ஏ போர்டில் வரப்போகுது, பி போர்டில் வரப்போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஓல்டு ரிசல்ட்லேருந்து. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர், ஏன்னா எப்போயுமே வந்து அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time எடுப்பாங்க, வேறு எதுவும் எடுக்க மாட்டாங்க. அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. தெரிஞ்சால் நீங்கள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எடுத்துங்க. நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கையில் எடுத்து வச்சுருப்பீங்க, இந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு நம்பர் வந்து விழுகுது, இப்போ 869 அப்படி வந்து விழுகுது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு குறிப்பிட்ட நம்பர் கூட நமக்கு ஆடுவாங்க அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுருப்போம் இல்லையா? அந்த கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. பெண்டிங் நம்பர் வைஸாக மேட்ச் ஆகுதா இல்லை ஓல்டு ரிசல்ட் வைஸாக மேட்ச் ஆகுதாங்கிறத நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C board pending சட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டு 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் 1. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 4 2. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 12, சி போர்டில் 41 நாளாக இருக்குது. மூணாம் நம்பருக்கான பேஸ் நமக்கு இன்றைக்கி இல்லை. நினைக்க நேற்று வந்து நமக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது, அது பி போர்டில் தான் கிடச்சிது, சி போர்டில் கிடைக்கல. சரிங்களா? ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மூணாம் நம்பரே கிடைக்கல ஆல் போர்டில். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? ஆனால் அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் 7, சி போர்டில் 9. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 14, சி போர்டில் 10. அப்போ நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? நேற்று அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து இன்றைக்கி நான் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதாவது அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் 0, சி போர்டில் 8. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 16, பி போர்டில் 8, சி போர்டில் 5. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0, பி போர்டில் உங்களுக்கு 2, சி போர்டில் உங்களுக்கு 30 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 0. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 6 ஏ போர்டில், பி போர்டில் 29, சி போர்டில் 7 நாளாக இருக்குது. சரிங்களா? இதில் யாருக்காச்சும் உங்களுக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க, எனக்கு வந்து மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி என்ன இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏன்னா கணக்கில் திரும்ப திரும்ப எட்டாம் நம்பரும் காமிக்கல, மூணாம் நம்பரும் காமிக்கவே இல்லை. எனக்கு காமிக்கிறது எல்லாமே 7 1 7 5 9 1 இந்த மாதிரி தான் காமிக்குது. இது மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இது வந்து நம்ம நேற்று இதோட நம்பர் அடிப்படையை வச்சு கொண்டு வந்திருக்கோம். அப்படி வருதுன்னா வந்தால் அப்படி வரலாம் அப்படின்னு தான் கொண்டு வந்திருக்கோம் தவிர இது வந்து உறுதியாக வருமா அப்படின்னு தெரியாது எனக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொன்னால் ஆல் போர்டில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 751, 531 தான் சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்தால் வரலாம். அதே மாதிரி 927, 137 நேற்றையோடைய எப்படி வச்சா பார்த்தோம்னா 739, அதே மாதிரி 751, 919, 206, அதே மாதிரி 064, 759, 649, அதே மாதிரி 592. சரிங்களா? இது மாதிரி வருது எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. அந்த மாதிரி அதாவது எனக்கு கணக்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் வருது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வருது, 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் வருது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் 9 நம்பர் வருது, 4 நம்பருக்கான வாய்ப்பு. என்ன கணக்கில்ங்க நீங்கள் 7 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓல்டு ரிசல்ட் 027 அப்படின்னு நம்பர் கிடச்சிருக்கு. இதில் வந்து எனக்கு 7 நம்பர் திரும்ப மேட்ச் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரிங்களா? ஏன்னா அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் 7 நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏங்க பெண்டிங் நம்பர் அதை விட நிறைய வந்து இருக்குதுங்க அப்படின்னா ஏ போர்டில் இருக்கிறது ரெண்டே நம்பர் தான். ஒன்று 5ஆம் நம்பர், ஒன்று 7ஆம் நம்பர். எனக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. நேற்று 5ஆம் நம்பர் வந்துச்சு வரல, ஆனால் இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் காமிக்கிட்டா தான் ஒரு நம்பர் காமிக்குது அப்படின்னா திரும்ப அது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. இதே மாதிரி நமக்கு தொடர்ந்து நம்ம ரெண்டு ட்ராவாக நம்ம என்ன சொன்னால் 9ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குதுங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அது இன்றைக்கி வந்து சி போர்டில் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன், நமக்கு ஒரு கணக்கு வருதுன்னா அது இன்றைக்கி வரலைன்னா நாளைக்கு அது கண்டிப்பாக வந்துடும். அதே சேம் டைம் நமக்கு வந்து 7 5ங்கிறது எனக்கு வந்து இப்போ 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. நேற்று 5ஆம் நம்பரே நேற்றே காமிச்சிச்சு 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வரணும் அப்படின்னு, பட் வரல. அதுக்கு பதிலாக 8ஆம் நம்பர் வச்ச நம்பர் திரும்ப வச்சுட்டாங்க. சரிங்களா? அது வந்து என்ன காரணம் தெரியல. ஆனால் அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான பேஸ் மறுபடியும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 5ஆம் நம்பர் கணக்கில் வருது. 8க்கு 5ங்கிற நம்பர் நேற்றே வந்து நம்ம 8க்கு 5 தான் எடுத்தோம். நேற்று 8ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க ஏ போர்டில் இல்லையா? நேற்று 8ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க. 8க்கு 5 தான் நம்ம கணக்கு வந்துச்சு. அதே சேம் நம்பரு நேற்று 8ஆம் நம்பர் வந்துச்சு, இன்றைக்கி 8ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போ திரும்ப 5ஆம் நம்பர் தான் நான் கணக்கு வரும், மாறி காமிக்காது, அப்படி தான் காமிக்கும். அப்போ நமக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு அக்ஷயா கம்பெனி வந்து நம்ம பார்க்கும்போது ஒருவேளை நமக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போ பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா 22 நாளாக இருக்கிற பெண்டிங் நம்பர் ஏ போர்டில் இருக்கிறத எடுக்காமல் விடுவாங்களா அப்படின்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம காமிக்கிற கணக்கை நம்ம உதச்சி தள்ள முடியாது. இந்த மாதிரி தான் வருது. நேற்று 5ஆம் நம்பர் 8க்கு 5ன்னு கொடுத்த வரல, இன்றைக்கி அதே சேம் டைம் 5ஆம் நம்பர் வரல, அதுக்கு பதில் 8ஆம் நம்பர் திரும்ப வந்துருச்சு. திரும்ப இந்த 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வரும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். அப்படி தான் நம்ம கணக்கு வருது. அப்படி வர்றதுனால நம்ம கணக்கு பண்ணும்போது 22 நாளாக இருக்கிற அந்த 5ஆம் நம்பர் நம்ம கணக்கில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா வந்து 8க்கு 7ங்கிற நம்பர் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நமக்கு இன்னொரு விஷயம் இதில் புரிஞ்சுக்கணும். என்ன கேட்டிங்கன்னா இன்றைக்கி 7வது மாதம் 7ஆம் தேதி இதுதான் கணக்கு. சரிங்களா? அது போக நமக்கு இன்றைக்கி என்னென்னா போன ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 207 27 0 0 27ங்கிற அந்த நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஒரு 7 நம்பருக்கான வாய்ப்புகளும் நம்ம இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதை தான் நம்ம கணக்கில் கொண்டு வரோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால கொடுக்குறோம். அதே தான், அதே சேம் நம்பர் தான். 5ஆம் நம்பர் 7 நம்பருக்கான முகாந்திரம் இது மாதிரி இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்க, இந்த 9ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் என்ன காரணம்னா நமக்கு வந்து 1ஆம் நம்பர் வந்து கொஞ்சம் சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் காமிக்கிறேன்னா கூட 9ஆம் நம்பராக சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கா பாருங்கள், இருந்த இடத்துங்க.
அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 75 51 53 31 97 27 79 39 75 51 20 06 75 59 65 49 90 59 92. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இதில் உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் சி போர்டு 1ஆம் நம்பர் வருதா இல்லை 9ஆம் நம்பர் வருதா, இது கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் ஆல் போர்டில் 7ஆம் நம்பரை கூட வைக்கலாம். திரும்ப நமக்கு 7 இது ரெண்டுமே வராமல் 9க்கு 7ன்னு கூட சி போர்டில் வந்து உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா 7ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குதுன்னா அது சி போர்டில் கூட வந்து மேபி உட்காரக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே வின்னிங் நம்பருக்குள்ளே இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.